நமக்கு சோறு கூட போடுறேன்னு சொல்றாங்க, ஆனா ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்க.
சோறு போட்டாலும் போடுவோம், ஓட்டு போட மாட்டான்னு சொல்கிறான்றத உண்மையை சொல்லியிருக்கார். நான் ஃபோன் பண்ணி கேட்டால் யார் நைனாவா, நைனா என்ன நைனா அப்படின்னு கேட்குறாங்க என்னைய. நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மோடி எத்தனை வருஷம் செஞ்சிருக்காரு, தமிழ்நாட்டுடைய கொள்கைகள் இதெல்லாம் பண்ணணும் சார் அப்படின்னு எழுதி கொடுத்து பண்ணிட்டு வந்துட்டாருன்னா நயினார் நாகேந்திரன் அடுத்த சீஃப் மினிஸ்டர்.
அது நடக்காதுன்றீங்க. இன்னைக்கு எடப்பாடி அந்த பேச ஆரம்பிச்சிட்டார்ல.
அதாவது எடப்பாடி சங்கியாக மாறிட்டாருன்னு அர்த்தம். சங்கிக்கே ஓட்டு போடலாம், ஆனால் சங்கியினுடைய அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுவான்? விஜய்க்கு வர்ற ரசிகர்கள் கூட்டம் இவ்வளோ வந்திருக்கு, பத்தாயிரம் பேர் வந்திருக்காங்க. எடப்பாடிக்கு அந்த மாதிரியா கூட்டம் வந்துச்சு? நீ காசு கொடுத்து கூட்டு வர்ற கூட்டம் வந்து நிற்கும், ஓட்டு போடுமா? விஜய்க்கு ரசிகர்கள் கூட்டம் வந்து நிற்கும், ஓட்டு போடுமா? அதிமுகவை காக்க வேண்டும் என்றால் எடப்பாடி தோற்கடிக்கப்பட வேண்டும். எடப்பாடியோடு சேர்ந்து பிஜேபிக்கு ஜால்ரா போட அனைத்து அமைச்சர்களும் தோற்கடிக்கப்பட வேண்டும். அது அதிமுக தொண்டர்களே செய்வார்கள்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
ஒரு பக்கம் வந்து தவெக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குது, அவங்களுடைய அரசியல் விஷயம் அது. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏழு மாவட்டங்கள் கவர் பண்ணியிருக்காரு. அடுத்த ஏழு மாவட்டங்களை வரக்கூடிய காலங்களில் கவர் பண்ணியிருக்காரு. இந்த இன்னும் எட்டு மாத காலங்களில் வந்து யார் எப்படி இந்த பயணம் இருக்க போகுது? ஸ்டாலின் விசஸ் அதர்ஸ்ன்னு இருக்க போதா, இல்லது அதிமுக திமுகன்ற போட்டி மட்டும்தான் இருக்க போதா? இப்போ விஜய் ஒரு ஒரு இடத்த பிடிக்க போறாரு, விஜய் ஒரு இடத்துல வந்து மையப்படுத்தியிருக்காரு, ஒரு டேர்னிங் பாயிண்டா விஜய் இருக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
நான் நம்பிக்கை அந்த விஜய் டேர்னிங் பாயிண்டாக இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் வரல. விஜய்க்கு அந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லை. அரசியல் புரிதல் இல்லாதவர்களை எல்லாம் வந்து ஆட்சியில் அமர வைத்தால் நாடு சின்னாபின்னப்பட்டு விட்டு சீரழிந்து விடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல்ல வந்து விஜய் அரசியல் பாடம் கற்றுக்கொள்ளட்டும். விஜய் வந்து அரசியல்னா என்னன்னு புரியட்டும். தனக்கு எழுதி கொடுக்குறவங்ககிட்ட ஒழுங்காக கேள்வி கேட்கட்டும், சரியான பதிலை வாங்கட்டும், மக்களுக்கு ஏற்ற பதிலை மேடையில் வந்து பேசட்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதெல்லாம் வந்து விஜய்க்கு இருக்கக்கூடிய லூப் ஹோல். முதல்ல மக்கள் வந்து தொண்டர்கள் வந்து நம்மளை இது பண்ணிடுவாங்க, கூட்டம் வந்துடும், இப்படியே பயந்துக்கிட்டு உட்காந்துருந்தா கதை நடக்காது. சரிங்களா? அரசியல் அரசியல் தெளிவு இருக்கணும். ஒரு அரசியல் சக்தியை சரியான திசையில் பயன்படுத்தினால் வெற்றி பெறும். அரசியல் சக்தியை தனது அறிவின்மையால் வீணடித்து விடக்கூடாது விஜய். அப்படிதான் இப்போதைக்கு வீணடிச்சுக்கிட்டு தான் இருக்கார் அவர். அந்த அரசியல் புரிதல் இல்லாதன் காரணமாகத்தான் அவர் வீணடிக்கிறார். அரசியல் சக்தி நல்ல சக்தி. விஜயினுடைய ரசிகர்கள் நல்ல நல்ல அதிகமான லெவலில் இருக்காங்க. இளைஞர் சக்தி, இளம்பெண்கள் சக்தி இருக்குது. ஆனால் அந்த அரசியல் சக்தியை மக்கள் நம்பணும், பொதுமக்கள் நம்பணும். பொதுமக்கள் நம்பி வர்றதுக்கு உங்களுடைய அரசியல் செயல்பாடு இருக்கணும். தமிழ்நாடு ஒன்றும் அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து மாலை நேர பல்கலைக்கழகத்தில் அண்ணா வந்து அண்ணாவும் பெரியாரும் அண்ணாவும் எம்ஜிஆரும் கலைஞரும் பக்குவப்படுத்தி கொண்ட அந்த மக்கள் மக்கள் விழிப்புணர்ச்சி கொண்ட மக்கள் அது. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் காங்கிரஸ் வர முடியாமல் போயிடுச்சு. புரிஞ்சுக்கிங்களா? இப்படி விழிப்புணர்ச்சி கொண்ட மக்களை ஜஸ்ட்டு ஒரு சினிமா நாயகன், கதாநாயகன் என்ற சொல்லை மட்டும் வைத்துக்கொண்டு, விஜய் ரசிகர்களை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்ற கனவோடு, ஓகே, மண்டபத்தில் எழுதி கொடுக்கறத கொண்டாந்து வந்து வசனத்தை நோடு ஒப்பிச்சுட்டு போகிறதெல்லாம் அரசியல். இதை விஜய் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ யாருமே ஆக்சஸ் இல்லைன்னா நீ எப்படி வந்து நாளைக்கு ஆட்சியில் அமர்ந்த பின்னால் எப்படி உன்னை ஆக்சஸ் பண்ணுவாங்க? யாருக்குமே உன் கட்சிக்காரனுக்கே ஆக்சஸ் இல்லையே. ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் ஜெகதீஸ்வரன் சொல்கிறாரு, அவருக்கு ஆக்சஸ் கிடையாது, நான் பார்த்ததே இல்லைன்றாரு, விலகிட்டார் அவர்.
அவர் விலகிட்டார். இப்போ
ஐயநாதன் வந்தார், ஐயநாதனுக்கு அந்த ஆக்சஸே கிடையாது. அப்போ உன்னை ஆதரித்து பேசக்கூடிய அவர்கள் யாருமே உன்னை வந்து அப்ரோச் பண்ண முடியாது அப்படின்னா நீ எப்படிப்பட்ட ஒரு தலைவன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? நான்கு புறமும் செய்திகளை சேகரிக்கக்கூடியவனும் தலைவனாக இருக்க முடியும். புரிஞ்சுட்டீங்களா? அப்துல் கலாம் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போதும் நான் டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்பேஸாக ஒர்க் பண்ணேன். நான் தான் ஜூனியர் எல்லாத்துக்கும். ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவர் அட்டார்னி ஜெனரல்கிட்ட கேட்பார், அடுத்து கேபினட் செக்ரட்டரிட்ட பேசுவார், அடுத்து சீஃப் ஜஸ்டிஸை கூப்பிட்டு பேசுவார், அடுத்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசுவார், அப்போசிஷன் லீடர்கிட்ட பேசுவார். சரியா? எத்தனை பேராச்சு?
அஞ்சு பேர். அட்டார்னி ஜெனரல் வந்து ம்.
ஆ அஞ்சு பேர் ஆச்சு. அதுக்கு அடுத்து கலாம் சாருடைய பிரசிடென்ஷியல் செக்ரட்டரிகிட்ட பேசுவார். அதுக்கப்புறம் டைரக்டர் சிஏ ஒன் சிஏ டூன்னு இருக்கார், அவர்கிட்ட பேசுவார். இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவார், நம்ம டீமை கூப்பிடு அப்படின்னுவார். நான் நம்ம டீம்னா யார் தெரியுமா? ஒய்எஸ் ராஜன், சிவதாணு பிள்ளை, மேஜர் சுவாமிநாதன், நான், நாலு பேர். இதை தாண்டி இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க போவாங்க. ப்ரொஃபஸர் பாலகிருஷ்ணன் வருவார், அப்புறம் வந்து விங் கமாண்டர் கோபால்சாமி. இந்த ஏ அஞ்சு பேர் ஏழு பேர் கூப்பிட்டு உட்காந்து நைட்டு உட்காந்து பேசுவோம். யார்கிட்ட கேட்டதையும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். இவர் என்ன சொன்னார், அவர் என்ன சொன்னார், அவர் என்ன சொன்னார் யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். நாங்கள் அஞ்சு பேரையும் அந்த இஷ்யூவை பற்றி விவாதிக்க போயிடுவார். அந்த அஞ்சு பேர் விவாதிப்போம், எங்கள் கருத்துக்களை சொல்லுவோம். சண்டை நடக்கும், எங்களுக்குள்ளே சண்டை நடக்கும். எல்லாத்தையும் அமைதியாக உட்காந்துட்டு கடலை தின்னுட்டு பார்த்துட்டு இருப்பார்.
கடைசியில் ஒரு முடிவு எடுப்பார். இதை தாண்டி என்னை வந்து பொதுமக்கள்கிட்ட பேசிட்டு வான்னு சொல்லுவார். நான் வந்து இந்த இஷ்யூவை பற்றி ஒரு ஆர்டினரி ஹியூமன் பீயிங், ஒரு விவசாயி, ஒரு தொழிலாளி, ஒரு என்டர்பிரனர், ஒரு அட்வொகேட்டு, கிரவுண்ட் லெவலில் இந்த இன்ஃபர்மேஷனை பேசி அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுப்பேன். இதை தாண்டி இமெயில் தனியாக பார்ப்பார். லெட்டர் பார்க்குறதுக்கு ரெண்டு செக்ரட்டரி, சேரிடன்னா பிரசாத், ஆர்கே பிரசாத். அதை தாண்டி இன்னொருத்தர் ராதாகிருஷ்ணன் இருந்தார், தமிழ் லெட்டர் பார்க்குறது. இத்தனை பேருடைய ஒப்பீனியனை வாங்கி அவர் எடுத்த முடிவு எதையுமே யாரும் குறை சொல்ல முடியாத முடிவு. புரிஞ்சுட்டீங்களா? எங்களுக்குள்ள சண்டை நடக்கும். ஆனால் அந்த சண்டையை வந்து இஷ்யூ பேஸ்டாக தான் நாங்கள் பார்க்க இல்லையே, எங்களுக்குள்ள பர்சனலாக பார்க்க மாட்டோம். நீ எந்த ஆக்சஸுமே இல்லாமல் எந்த ஆக்சஸுமே இல்லாமல் இருந்த ஜெயலலிதா வந்த நிலைமை என்னாச்சு கடைசியில்? எம்ஜிஆர் வந்து எல்லார்ட்டையும் கருத்து கேட்பார். கலைஞர் அனைத்து ஒரு சாதாரண தொண்டன்ட்ட பேசுவார். காலையில் ஆறு மணிக்கு ஃபோ நாலு மணி அஞ்சு மணிக்கு பேப்பர் படிச்சுட்டு அந்த மாவட்ட செயலாளரை கூப்பிடுவார், ஒன்றிய செயலாளரை கூப்பிடுவார், நகர செயலாளராக கிராமத்தில் இருக்கக்கூடிய செயலாளர்கிட்ட பேசுவார் கலைஞர். எம்ஜிஆர் யாரை வேணாலும் ரீச் பண்ணுவார். அப்போ இதுவே இல்லாத, யாருக்குமே ஆக்சஸ் இல்லாத, உங்களுடைய ஓன் கட்சிக்காரர்களுக்கே ஆக்சஸ் இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் ஒரே சேனல்னு வச்சுருந்தா நீ வந்து எப்படி ஒரு தலைவனாக முடியும்? எப்படி தலைவனாக முடியும்? எப்படி உனக்கு உண்மை தெரியும், உண்மை நிலவரம் தெரியும்? மாவட்ட செயலாளரே உன்னை பார்க்க முடியாது, ஒன்றிய செயலாளர் உன்னை பார்க்க முடியாது, உன் கட்சிக்காரனே உன்னை பார்க்க முடியாது. எல்லா செலவும் இப்போ கட்சிக்காரங்க தான் செலவழிக்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே அஞ்சு கோடி வாங்கிட்டாதான் சொல்கிறாங்க. அஞ்சு கோடி செலவழித்து அஞ்சு கோடியை கையோட சேர்ந்து வர்றவன் கொள்ளையடிக்காமல் இருப்பானா? இருப்பானா? ஒரு போலீஸ் எக்ஸஸை பற்றியே உன்னால் சரியான டேட்டா எடுக்க முடியல, விசாரிக்க முடியல, அதை வந்து மக்கள் மத்தியில் கரெக்டாக சொல்ல முடியல, பேச முடியல. நீ எப்படி ஐஏ பதவியேற்ற உடனே ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்கிறத ஓவர் கம் பண்ணி மக்களுக்காக நீ பேசுவ? உனக்கு மக்கள் அரசியல் புரிதல் இல்லாமல் உன்னை நம்பி எப்படி வாக்களிப்பாங்க மக்கள், பொதுமக்கள்? உன் உன் ரசிகர்கள் ஓட்டு போட்டால் போதுமா? உனக்கு மட்டும்தான் ரசிகர்கள் இருக்கானா? அஜித்துக்கு இல்லையா? வேற எந்த நடிகருக்கு ரசி ரசிகர்கள் இல்லையா? ரஜினிகாந்துக்கு இல்லையா? கமலுக்கு இல்லையா? அவங்க எல்லாம் உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? மக்களை வென்றெடுக்கணுங்க. அரசியல், சரியான அரசியல் பண்ணணும். எதிர் தொலைநோக்கு பார்வை கொண்டு அரசியல் பண்ணணும். திமுக அதிமுகவுக்கு மாற்றுனா மாற்று எப்படி மாற்று, எதில் மாற்று சொல்லுங்க. அரசியல் பேசினா தானே தெரியும். சீமான் பேசிட்டு இருக்காரு அரசியல் ஒவ்வொன்றையும், அவர் கருத்து தப்போ ரைட்டோ ரெண்டாவது விஷயம். ஆனால் பேசுகிறாரா இல்லையா?
அரசியல் கருத்துக்களை பேசுகிறாரா இல்லையா? எட்டு பர்சன்ட் வாக்கு வாங்கி நிற்கிறாரா இல்லையா? சீமான் நிற்கிறார்ல. சீமானை மிஞ்சி ஓட்டு வாங்க முடியுமா உன்னால? அதை சொல்லுங்க. உன்னுடைய அரசியல் உன்னுடைய அரசியல் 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 சக்தி, உன்னுடைய ரசிகர்கள் சக்தியை வைத்து பொதுமக்களது வாக்குகளை எப்படி வாங்குவீங்க?
ஒரு பொருட்டே இல்லைன்றாங்கல்ல.
ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணாததுக்கு காரணம் ஏடிஎம்கே ஏடிஎம்கே ஒட்டுமொத்தமாக ஏடிஎம்கேனுடைய வாக்குகளை பிஜேபி பக்கம் எடப்பாடி போனதுனால இனிமேல் எடப்பாடியை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று நம்பக்கூடிய இருபது சதவீத வாக்கு, வலிமையான வாக்கு வங்கி அதிமுக வாக்கு வங்கி எங்கே யாருக்குமே போகாது. எம்ஜிஆர் உருவாக்கிய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட எம்ஜிஆருக்கு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே வாக்கு வங்கி இருந்தது. அந்த வாக்கு வங்கி இன்னைக்கு இருபது சதவீதமாக குறைஞ்சிருக்கு.
அதான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அதிமுக பாஜகவோட சேர்ந்துட்டாங்க, பாஜகவோடு தான் இனி பயணம் அப்படின்றத எடப்பாடி உறுதிப்படுத்திட்டாரு. ஒரு பக்கம் எடப்பாடியினுடைய பேச்சுக்கள் வந்து சர்ச்சைக்குள்ளாகுது. குறிப்பாக அவர் வந்து அறநிலைத்துறை குறித்த பேச்சு அப்படின்றது அவர் ஆர்எஸ்எஸ் பார்வைக்கு போயிட்டார், ஆர்எஸ்எஸ் கைப்பாவையாக மாறிவிட்டார் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. உதயநிதி ஸ்டாலின் அவருடைய சுற்றுப்பயணத்துல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோடு ஆரம்பித்த பயணம் இப்போ காவி வேட்டிக்கு போய் நின்றுருக்கு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த எடப்பாடி பாஜக இந்த பயணம் எப்படி இருக்க போகுது? ஒரு பக்கம் பாஜக தொண்டர்களே வந்து நயினார் நாகேந்திரனுடைய பூத் கமிட்டி போய் அதை ஆய்வு பண்ண போறாரு. அங்க போனா அங்க பூத் கமிட்டி ஆய்வுல வந்து ஒரு தொண்டர் சொல்றாரு, நமக்கு சோறு கூட போடணும்னு சொல்றாங்க, ஆனா ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு அவரே சொல்லப்போ ஸ்டா அவரு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டார் அந்த ஒப்பீனியன் கேட்டு. அப்போ இப்படியான நிலைமை இருக்கிற போது நீங்க எப்படி அதை கூட்டணியை பார்க்குறீங்க?
பிஜேபி பிஜேபியை தமிழக மக்கள் விரும்பவில்லை. பிஜேபியினுடைய தமிழக மக்களின் எதிர் எதிர்ப்பு அரசியலை, தமிழக மக்களின் தமிழ் தமிழின் தமிழ் எதிர்ப்பு அரசியல், மொழி திணிப்பு, மும்மொழி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு த்ரூ தேசிய கல்விக் கொள்கை, தமிழ்நாட்டை வந்து மாற்றாந்த மனப்பான்மையோட கல்வி நிதியை வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகளோடு இணைத்து நீ வந்து மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடிய பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை நீ வந்து அலோவ் பண்ணால் தான் நான் அதை பணத்தை கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய எக்கு நிதி மறு நிதி பாரபட்ச பாரபட்ச தன்மையோடு செயல்படக்கூடிய மத்திய அரசை வந்து பிஜேபியினுடைய ஒட்டுமொத்த அரசியல் சித்தாந்தத்தை, ஹிந்துத்துவா என்ற சித்தாந்தத்தை மக்கள், தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை வந்து இதை வந்து புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு தான் அன்றைக்கி நயினார் நாகேந்திரன் வந்து நல்ல மனிதர். நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு களப்போராளி. நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு அந்த அவர் தொகுதியில் மக்களை வந்து அனைத்து மக்களோடும் ந நல்ல உணர்வோடு பழகக்கூடிய ஒரு தலைவர். அவர் ஏடிஎம்கேல இருந்து வந்திருக்கார். அவர் வந்து திராவிட சித்தாந்தத்தோடு வளர்ந்திருக்கிறார். அவருக்கு கால சூழ்நிலை காரணமாக பிஜேபியில் சேர வேண்டிய சூழல் ஏற்பட்டு இன்னைக்கு தலைவராக வந்திருக்கார். ஆனால் அந்த சித்தாந்தத்தை வந்து பிஜேபி சித்தாந்தத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளாத பிஜேபி சித்தாந்தத்தை, இந்துத்துவ சித்தாந்தத்தை, மதவெறி அரசியலை, ஜாதி வெறி அரசியலை நயினார் நாகேந்திரன் முன்னெடுத்தாலும் அவரால் வெற்றி பெற முடியாது. அதுதான் க கணக்கு. பிஜேபியினுடைய ஊதுகுழலாக, மத்திய அமைச்சர்களது ஊதுகுழலாக இங்கே தமிழ்நாட்டினுடைய பிஜேபி தலைவர்கள் இன்க்ளூடிங் அண்ணாமலை செயல்பட்டதின் காரணமாகத்தான் பிஜேபி வளராமல் போனதுக்கு காரணம்.
இன்னைக்கு எடப்பாடி அந்த பேச ஆரம்பிச்சிட்டார்ல, அறநிலைத்துறை குறித்து அறநிலைத்துறை பணத்தை ஏன் நீங்க கல்விக்கு செலவு பண்றீங்க, அரசாங்கத்திட்ட பணம் இல்லையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு போயிட்டார்ல.
அதாவது எடப்பாடி சங்கியா மாறிட்டாருன்னு அர்த்தம். எடப்பாடி வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்கள் தான் எடப்பாடியை சுற்றி இருக்காங்க. எடப்பாடிக்கு எழுதி கொடுக்குறவங்க முதற்கொண்டு அத்தனை பேரும் ஆர்எஸ்எஸ்காரர்கள். எடப்பாடிகிட்ட பேச்சு எழுதி கொடுக்குறவங்க ஏடிஎம்கேக்காரங்க கிடையாது, ஆர்எஸ்எஸ்காரர்கள், பிஜேபிக்காரர்கள். இவர்கள் தான் வந்து ஒரு டாப் லெவல் லேயர் வந்து உட்காந்து பிஜேபி
இல்லை, நமக்கு எப்படி இருந்தாலும் சிறுபான்மை வாக்குகள் வரப்போறது இல்லை அதிமுகவுக்கு, அதனால இந்துத்துவ ஐடியாலஜிக்குள்ளே போயிடலாம்.
அதான் அதான் ஹிந்துத்துவாவாக மாறுறார். இந்துத்துவ ஐடியாலஜி போனால் பிஜேபிக்கு என்ன நிலைமை ஆச்சோ அதான் அதிமுகவுக்கு ஆகும். அப்போ என்ன அர்த்தம்? இருபது பர்சன்ட் ஓட்டை பத்து பர்சன்ட் ஓட்டாக ஆக போகுது. அப்போ ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய எம்ஜிஆர் உருவாக்கிய உணர்வாளர்கள், ஜெயலலிதா கட்டி காத்து உருவாக்கிய உணர்வாளர்கள், எதனால் உருவாக்குது? கருணாநிதி எதிர்ப்பு, கலைஞர் கருணாநிதி எதிர்ப்பு என்ற ஒரே உணர்வு தான் ஏடிஎம்கே. அதை தவிர எல்லா ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பாலிசியும் ஒன்று தான், திராவிட பாலிசி ஒன்று தான், இரட்டைக்குழல் துப்பாக்கி.
ஆமா, இரட்டை குழல் துப்பாக்கி தான்.
எம்ஜிஆர் மக்களால் கவரப்பட்டவர். ஏழை எளிய மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் நிற்கிறாருன்னா அதுக்கு காரணம் அவர் சொன்னபடி வாழ்ந்தவர், கொள்கைப்படி அவர் வாழ்க்கையை நடத்தியவர். அதனால் வந்து எம்ஜிஆர் வந்து கலைஞர் கருணாநிதியை விட எம்ஜிஆர் அது செல்வாக்கு வந்து தமிழ்நாட்டில் அதிகம். என்றைக்குமே வந்து அவரை கலைஞர் கருணாநிதி என்று தான் மரியாதையோடு மதிப்போடு அழைத்தவர் தான் எம்ஜிஆர். நாங்கள் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படுவோம் என்று சொன்னார். பிஜு பட்நாயக் ஏற்பாடு செய்த அதிமுக திமுக கூட்டணியில் கூட எம்ஜிஆர் எடுத்த முடிவு, நம்ம ரெண்டு பேரும் தனியாக நிற்க நிற்பது தான் திராவிடத்தை காக்கும், நமக்கு ரெண்டு பேருக்குள்ள தான் போட்டி, காங்கிரஸை வரவிடக்கூடாது என்று சொல்லி தான் எம்ஜிஆர் வந்து அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளவில்லை. எம்ஜிஆர் வந்து அதிமுகவை கட்டியமைச்சார். அப்போ எம்ஜிஆரும் எம்ஜிஆர் வந்து சித்தாந்தத்தை பரப்பியவர். எம்ஜிஆர் திராவிட சித்தாந்தத்தை பரப்பி அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டு திராவிட சித்தாந்தத்தை தனது படங்கள் மூலமாக கொடியை காமிச்சார், உதயசூரியன் பேர் வச்சார். அனைத்து படங்கள்லையும் திமுகவின் சித்தாந்தங்களை பரப்பி மக்கள் மத்தியில் போய் திமுகவை விதைத்தவர். ஒரு முறை அண்ணா காரில் போகிறப்ப காலையில் ஆறு மணிக்கு டீ குடிக்க காரை நிறுத்தியிருக்காங்க. அந்த காரை நிறுத்தும் போதும் டீ வாங்க சொல்லி டிரைவர் அனுப்பியிருக்காங்க. அப்போ வந்து வயல்வெளிக்கு வேலைக்கு போக பெண்கள் வந்து திமுக கொடியை பார்த்தோன்னா கதை க கண்ணாடி இறக்க சொல்லி எம்ஜிஆர் இருக்காரான்னு கேட்டிருக்காங்க. எம்ஜிஆர் இல்லைம்மா, எம்ஜிஆர் நல்லா இருக்காரா, எம்ஜிஆர் கட்சி தானே நீங்கள் அப்படின்னு அண்ணாவிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ பக்கத்தில் இருந்தவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி என்ன பார்த்தீங்களா எவ்வளோ நீங்கள் ஆரம்பித்த கட்சி எம்ஜிஆர் கட்சின்னு கேட்குறாங்களே அப்படின்னு. அட தம்பி, எம்ஜிஆர் தான் வந்து திமுகவை த பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். நம்ம ஆயிரம் கூட்டங்கள் போட்டாலும் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது எம்ஜிஆர், திமுகவை சேர்த்தது எம்ஜிஆர். எனவே எம்ஜிஆர் வந்து எனக்கு இதய கனி என்று அண்ணா சொன்னதுனால தான் எம்ஜிஆரால் திமுக வளர்ந்தது. திமுகவின் சித்தாந்தங்களை எடுத்து பரப்பியதால் எம்ஜிஆரது கருத்துக்கள் அது வந்து மக்கள்கிட்ட வந்து சென்றது, நியாயமான கருத்துக்கள் மக்கள்கிட்ட சென்றது. அப்போ எம்ஜிஆர் மாதிரி விஜய் ஆயிட முடியுமா? எம்ஜிஆர் மாதிரி எடப்பாடி ஆயிட முடியுமா? அப்போ திராவிட சித்தாந்தம்னாலே என்னது? அது புராணம். நான் வந்து ஆராய்ச்சியாளர்களை வைத்து தான் ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்கிற ஓங்கிட்ட சொல்கிற ஓங்கிட்ட எடப்பாடிக்கிட்ட எப்படி வந்து அதிமுக இருக்கும் இருக்கும்?
நிறைய படிக்கணும் அது.
பிஜேபி இன்னைக்கு சாஃப்டான தலைவர் இன்னைக்கு nainarnagendran வந்திருக்காரு.
ஆனா செல்லும் இடமெல்லாம் மக்கள் ஆரவாரம் இருக்கு. மக்கள் வந்து திமுக மீது அதிருப்தியில் இருக்காங்க, கடும் அதிருப்தியில் இருக்காங்க. அதெல்லாம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்குகளாக தி அதிமுகவுக்கு மாறும் அப்படின்னு எடப்பாடி நம்பிக்கை தானே இருக்காரு.
விஜய்க்கு வர்ற கூட்டம் மாதிரியா எடப்பாடிக்கு வந்துச்சு? விஜய்க்கு வர்ற ரசிகர்கள் கூட்டம் இவ்வளோ வந்திருக்கு, பத்தாயிரம் பேர் வந்திருக்காங்க. எடப்பாடிக்கு அந்த மாதிரியா கூட்டம் வந்துச்சு? நீ காசு கொடுத்து கூட்டு வர்ற கூட்டம் வந்து நிற்கும், ஓட்டு போடுமா? விஜய்க்கு ரசிகர்கள் கூட்டம் வந்து நிற்கும், ஓட்டு போடுமா? எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது.
விஜய் ரசிகர்களே வந்து போராட்டத்தை முடிச்சுட்டு கலைஞர் சமாதி தானே பார்க்க போனாங்க.
அப்புறம் அப்போ அரசியல் வேற, விஜயை நடிகராக பார்க்கறது வேற. எத்தனை பேர் வந்து உணர்வோடு வந்திருப்பாங்க. நீ என்ன சித்தாந்தத்தை விதைக்கிற? உன் நீ என்ன சித்தாந்தம் இருக்கு விஜய்கிட்ட? அட எடப்பாடி பழனிசாமி என்னைக்கே திராவிட சித்தாந்தத்தை என்னன்னு தெரியாதுன்னு சொன்னாரோ அன்னைக்கே அவர் வந்து ஒரு ஒரு அண்ணாமலை சொன்னது மாதிரி ஒரு தற்கொலை ஆகிட்டார். அப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு அதிமுகவை காப்பார்? அவர் வந்து சங்கி கூட இருந்து எவன் எழுதி கொடுக்குறானோ அந்த சங்கி சித்தாந்தத்தை பேசுகிறாரு. சங்கி சித்தாந்தத்தை பேசுனா பாஜக வாங்குற ஓட்டு அப்போ எதுக்கு சங்கிக்கே ஓட்டு போடலாம்? ஆனால் சங்கியினுடைய அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுவான்? சங்கிக்கு ஓட்டு போடலாங்க. அந்த மத மத மதவாத சக்திகளுக்கு ஆட்பட்டு வர்ணாசிரம தத்துவத்தை ஆதரிக்கக்கூடிய, மதவாதத்தை ஆதரிக்கக்கூடிய, இந்துத்துவாய் ஆதரிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கக்கூடிய சங்கிக்கு அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது ஓட்டு போடுறதுக்கு. ஆனால் சங்கிக்கு அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுவான்? அதிமுக எப்படி ஓட்டு போடுவான்? அப்போ இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு.
அண்ணாமலை வந்து ரொம்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணார். அவர் பேசுகிறது அனைத்தும் பொய்யா பொய்யா இருக்கலாம், டேட்டா பொய், அவர் சொல்கிறது பொய், அத்தனையும் பொய். ஆனால் அந்த பொய்யை கூட ஆதார தைரியமாக எடுத்து சொன்னவர் அண்ணாமலை. அந்த பொய்யை சொல்லி தான் மூணு பர்சன்ட் ஓட்டு உள்ள பிஜேபியை பதினொன்றரை பர்சன்ட் கொண்டு போனார், வித்து கூட்டணி கட்சிகளோடன்னு வச்சுக்கோங்க. அப்படியே இவர் பிஜேபி மட்டும் தனியாக நின்று இது அண்ணாமலை ப்ரூவ் பண்ணாரா? அண்ணாமலையாலேயே பிஜேபியை தனியாக நின்று தன் வாக்கு வங்கி என்னன்றதை ப்ரூவ் பண்ண முடியலை. ப்ரூவ் பண்ணியிருந்தால் ஆறு பர்சன்ட் ஆயிருக்கும், மூணு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஆயிருக்கும், அவ்வளோதான். பாமகவும் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸும் இல்லைன்னா, அதே மாதிரி ஏசிஎஸ்ஸு, பாரிவேந்தர், ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் இல்லைன்னா அப்போ அந்த பதினொன்றரை பர்சன்ட் எப்படி வரும்? எப்படி வரும்? அப்போ மூணு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஆக்கியிருப்பார் அவருடைய நூறு சதவீத உழைப்பு, அண்ணாமலையுடைய உழைப்பு. இதுக்கு மேலே எங்கே செல்ஃப் ஸ்டார்ட்டே எடுக்கலையாது. இன்னைக்கு அண்ணாமலையே ஒதுக்கி வச்சுட்டாரு எடப்பாடி. அண்ணாமலை இருக்கக்கூடாதுன்னு தள்ளி வச்சுட்டாரு. அதை சொல்ல கேட்டு அண்ணாமலையை ஒதுக்கிட்டாங்க. அப்போ அண்ணாமலைக்காக அந்த ஓட்டெல்லாம் எங்கே போகும்? எங்கே போகும்? விஜய்க்கு போகும், சீமானுக்கு போகும். எப்படி வந்து ஈரோடு எலெக்ஷனில் வந்து ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கின சீமான் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினார். அப்போ என்னாச்சு? பிஜேபியினுடைய ஓட்டுகள் எல்லாம் சீமானுக்கு போச்சு. போச்சா இல்லையா? ஏடிஎம்கே ஓட்டு சீமானுக்கு போச்சு. அப்போ சீமானும் பிஜே அண்ணாமலை ஓட்டு எல்லாமே சீமான்கிட்ட போகும். ஏன்னா சீமான் ஃப்ரெண்டு அண்ணாமலைக்கு, சீமான்கிட்ட போகும். ஐடிஎம்கேக்கு எப்படி வரும்? அப்போ மூணு சதவீதம் உள்ள பிஜேபியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஆறு சதவீதமே வச்சுக்கோங்க, அண்ணாமலை உருவாக்குன ஆறு சதவீதமே வச்சுக்கோங்க, மிச்ச ஓட்டு எங்கே போகும்? இன்றைக்கி டிடிவி இன்றைக்கி ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். தனி கட்சி ஆரம்பித்து விஜயோட கூட்டணி வைங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே வரேன். அவர் கேட்குறாரோ கேட்கலையோ நம்மளுக்கு தெரியாது, சரியா? அடுத்து டிடிவி தினகரன். ஆனால் டிடிவி தினகரன் பிஜேபி கட்சியாகவே மாறி போயிட்டார். அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவரை சேர்க்கறதுக்கு எடப்பாடி ஏற்றுக்க மாட்டார். எங்கே ஜி கூட்டணி செல்லாகும்? பாமகவில் ஒரு பாமக, ராமதாஸ் தலைமையில் பாமக ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு வந்தால் அன்புமணி பாமக விஜய்கிட்ட போகும். அன்புமணி பாமக ஏடிஎம்கே பிஜேபிகிட்ட போனால் ராமதாஸ் பாமக விஜய்கிட்ட போகும். போகுமா இல்லையா? போகும். அப்போ இந்த கூட்டணி அப்போ
தன்னை ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவித்த பிறகு யார் அங்க போவாங்க அப்படின்ட்டு ஒரு
யார் அன்புமணியால் இப்படி முதலமைச்சர் ஆக முடியாதுல்ல, நீ இங்கே தானே போயாகணும். அன்புமணிக்கு வேலை பார்த்தாரு தானே ஜான் ஆரோக்கியசாமி, அவர் மூலமாக அவர் போகலாம், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது போகும். அதுக்கு அதுக்கப்புறம் இதுதானே நடக்க போகுது, இதுதான் நடக்குது. அப்போ நயினார் நாகேந்திரன் உண்மையை பேசக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு தலைவர். அவர் இதை சொ இதை வந்து இதை வந்து ஒரு சோறு போட்டாலும் போடுவோம், ஓட்டு போட மாட்டான்னு சொல்கிறான்றத உண்மையை சொல்லியிருக்காரு. நான் ஃபோன் பண்ணி கேட்டால் யார் நைனாவா, நைனா என்ன நைனா அப்படின்னு கேட்குறாங்க என்னைய அப்படின்னு சொன்னக்கூடிய யதார்த்தமான ஒரு தலைவர். இப்படி ஒரு யதார்த்தமான தலைவர், நல்ல தலைவர் பிஜேபிக்கு கிடச்சிருக்காரு. ஆனால் சித்தாந்தம் சரியில்லையே.
நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணீங்களா பத்து வருஷத்தில்? தமிழ்நாட்டு பிரச்சனையா? கச்சத்தீவு வாங்கி கொடுத்தீங்களா? வாங்கி கொடுத்தீங்களா? கச்சத்தீவு இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த கச்சத்தீவு வாங்கி கொடுத்துட வேண்டியதானே சிலோன்ட்டு இருந்து? த்ரீ பில்லியன் டாலர் கொடுத்துருக்கீங்க சிலோனுடைய ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்காக. கச்சத்தீவு வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. இன்னும் ரெண்டு பில்லியன் கூட கொடுக்குறோமே, கச்சத்தீவு கொடுத்துருக்கேன்னு வாங்கி கொடுக்க முடிஞ்சா? பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தீங்கல்ல பிஜேபி. நீட்டு தேர்வு இது வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறதுன்னு நம்ம மட்டும் சொல்லிட்டு இருந்தோம், தமிழ்நாடு மட்டும். இப்போ எல்லா மாநிலமும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. நீட்டு தேர்வு மத்திய அரசு மத்திய அரசு உதவியால் நடத்தப்படக்கூடிய மத்திய அரசு பல்கலைக்கழகம் எய்ம்ஸு, பிஜிஐ சண்டிகர், ஜிப்மருக்கு மட்டும்தான் நீட் தேர்வு பொருந்தும். மற்ற மாநிலங்கள் மற்ற மாநிலங்களால் உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளுக்கு இது பொருந்தாது. இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சிருக்கலாம் இல்லையா பிஜேபி? சொல்ல வைப்பாரா நயினார் நாகேந்திரன்? சொல்ல வைப்பாரா? சொல்ல வைக்க முடியுமா அவரால்? மும்மொழி கொள்கையை திணிக்காதீங்க. தேசிய கல்விக் கொள்கை என்பது தேசிய பல்கலைக்கழகங்களுக்கு பொருந்தும், நீ வச்சுக்கோ. ஆனால் மாநில பல்கலைக்கழகங்கள், மாநில க பள்ளிகள், மாநில மக்களது வரி பணத்தால் நிர்ணயம் செய்ய இது நிர்வாகம் செய்யக்கூடிய பள்ளிகளுக்கு அந்தந்த மாநிலங்கள் தங்களது பொருளாதார வளர்ச்சிக்கேற்ப, தங்களது சமூக வளர்ச்சிக்கேற்ப, சமூக மேம்பாட்டுக்கு, பொருளாதார மேம்பாட்டுக்கு, அரசியல் மேம்பாட்டுக்கு அந்தந்த மாநிலங்கள் கல்விக் கொள்கையை வகுத்து கொள்ளலாம்னு சொல்ல வைக்க வைப்பாரா என்ன நாகேந்திரன்? சொல்ல வச்சார்னா அவர் மக்கள் மனதில் இடம் பிடிப்பார். காவிரி மேலாண்மை ஆணையத்தை நம்ம கேட்டோம்னா காவிரி மேலாண்மை அத்தாரிட்டியை கொடுக்குறாரு உங்கள் மோடி. இன்னைக்கு வரைக்கும் தண்ணி வரல. இதை மாற்றி அனௌன்ஸ் பண்ண வைக்க முடியுமா நயினார் நாகேந்திரனால? சொல்லுங்கள். சிஏஏ பில்லை நிறுத்த முடியுமா? இன்னைக்கு வக்ஃப் வாரிய தடை சட்டத்தை கொண்டாந்துருக்காரு. வக்ஃப் வாரிய மசோதா இதை எடுக்கக்கூடிய ஒரு அநியாயமான சட்டத்தை கொண்டாந்துருக்காங்க. அதை அதை வாங்கி வாபஸ் வாங்க வைக்க முடியுமா நயினார் நாகேந்திரனால? இதெல்லாம் செய்தால் தமிழ்நாட்டுக்குரிய நிதியை ஏன் கட் பண்ணுறீங்க? யூபிஏ கவர்மெண்ட்டில் நம்ம கொடுத்த வரி பணத்திலிருந்து எழுபத்தி ஆறு பர்சன்ட்டு நம்மளுக்கு டேக்ஸ் டெவல்யூஷனில் கிடச்சது. யார்? மன்மோகன் சிங் ஆட்சியில். அது அது பணம் கம்மியாக இருக்கலாம். பணம் கம்மியாக எப்படி இருக்கும்? பட்ஜெட்டுக்கேற்ற, வரிக்கேற்ற, அந்த வளர்ச்சிக்கேற்ற பணம் இருக்கும். அப்சல்யூட் டேமில் பேசக்கூடாது. மோடி வந்த பிறகு நம்ம கொடுத்த வரியில் முப்பத்தி ஆறு சதவீதம் தான் நம்மளுக்கு திரும்பி வந்திருக்கு டேக்ஸ் டெவல்யூஷனில். நம்ம கொடுத்த வரியில் நம்மளுக்குரிய பணம் செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி பர்சன்டாவது வரணுமா இல்லையா? ஏன் வரல? நீ மற்ற மாநிலங்கள் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, ஆனால் தமிழ்நாட்டை பாரபட்சமாக வச்சுருக்கீங்க. எத்தனை புயல் வந்தது, அத்தனை புயலுக்கும் ஏதாவது நிதி கொடுத்துருக்கா மத்திய அரசு? ஒன்றும் கிடையாது. அப்போ இப்படி பாரபட்சம் காட்டக்கூடிய மத்திய அரசு என்ன லெவலில் நயினார் நாகேந்திரன் மாற்ற போகிறாரு?
அதே சொன்ன கொள்கையை அவர் சொன்னார்னா அவர் ஸ்டார்ட் செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்காது அவருக்கு. அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நயினார் நாகேந்திரன் தலைமையில் இதெல்லாம் பண்ண சொல்லுங்கள். இதெல்லாம் பண்ணிட்டாருன்னா பண்ணி மோடிகிட்ட போய் உட்காந்து பேசி, நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மோடி எத்தனை வருடம் சந்திச்சிருக்காரு, இதெல்லாம் போய் உட்காந்து தமிழ்நாட்டின் கொள்கைகள் இதெல்லாம் பண்ணணும் சார் அப்படின்னு எழுதி கொடுத்து பண்ணிட்டு வந்துட்டாருன்னா நயினார் நாகேந்திரன் அடுத்து சீஃப் மினிஸ்டர்.
அது நடக்காதுன்றீங்க.
எப்படி ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க. மோடியுடைய சித்தாந்தம் வந்து பிஜேபியுடைய சித்தாந்தம் தமிழக மக்களுக்கு எதிரான சித்தாந்தம். அதனால தான் தமிழ்நாடு எடப்பாடி போய் அங்கே அடகு வச்சுட்டாரு. அதனால் சங்கிக்கு கூட ஓட்டு போடுவான், சங்கியினுடைய அடிமைக்கு ஓட்டு போடுவானா அதிமுக தொண்டன்? அப்போ அந்த அதிமுக தொண்டன் தாய் க தாய் தாய் கழகம் இன்னைக்கு கலைஞர் மேலே இருந்த குற்றச்சாட்டு ஸ்டாலின் மேலே கிடையாது. ஸ்டாலின் வந்து இன்னைக்கு அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய, அனைத்து கட்சிகளையும் அக்கமடேட் பண்ணி செல்லக்கூடிய, தவறு நடந்தால் சாரி கேட்கக்கூடிய, ஒரு பிரச்சனைனா அதை அட்ரஸ் பண்ணக்கூடிய மக்கள் தலைவராக உயர்ந்து நிற்கிறார். அந்த ஸ்டாலின் கிட்ட கூட அதிமுக ஓட்டு போகுமே ஒழிய பிஜேபிக்கு போகுமா சொல்லுங்க? ஒரு சில ஓட்டு, ஒரு சில பெர்சன்டேஜ் விஜய்க்கு போகும். அப்போ எப்படி அதிமுக அந்த அப்போ என்ன ஆகுதுன்னா, அதிமுகவை காக்க வேண்டும் என்றால் எடப்பாடி தோற்கடிக்கப்பட வேண்டும். எடப்பாடியோடு சேர்ந்து பிஜேபிக்கு ஜால்ரா போட அனைத்து அமைச்சர்களும் தோற்கடிக்கப்பட வேண்டும். அது அதிமுக தொண்டர்களே செய்வார்கள். செய்தால் மட்டும்தான் ஏடிஎம்கே அடுத்து ஒரு புது தலைமையோட உருவாகக்கூடிய ஏடிஎம்கே வரும். அன்னைக்கு தான் எம்ஜிஆருடைய கொள்கைகளை எம்ஜிஆருடைய தொண்டர்கள், இளைஞர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்கள், ஜெயலலிதா உருவாக்கிய தொண்டர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அதிமுகவை இன்னைக்கு இருக்கக்கூடிய சங்கி சங்கிகளின் அடிமைகளை எல்லாம் ஒழித்து விட்டு, இந்த தேர்தலோடு ஒழித்து விட்டு, இந்த சங்கிகளின் அடிமைகள் பதவிக்கு வராமல் செய்துவிட்டு அதுக்கப்புறம் செய்தால்தான் அதிமுக காக்கப்படும். அதிமுக மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். அதிமுக மீண்டும் புத்துணர்ச்சி பெற வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஒரு எம்ஜிஆர் தொண்டர், ஜெயலலிதா அவனுடைய ஆளுமை மிக்க ஒரு தொண்டர் வரணும் அதிமுகவுக்கு. வந்து அதிமுகவை மீட்டெடுக்கணும்னா இந்த முறை அதிமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். அதை அதிமுக தொண்டர்களே செய்து முடிப்பார்கள்.
நன்றி சார். நிறைய விஷயங்கள தெளிவுபடுத்தியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you.